தமிழ்நாடு விளையாட்டு ஆணையத்திலிருந்து வந்திருக்க 67 காலி பணியிடங்களுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு விளையாட்டு ஆணையத்தில் 57 இடங்கள் நிரப்பப்பட இருக்காங்க. மொத்த இடங்கள் 87. காலி இடங்கள் ஏற்பட்டுள்ள விளையாட்டு பிரிவுகள்: 1 அத்லெட்டிக் ஸ்பிரிண்டர் 8, அத்லெட்டிக் ஜம்ப்ஸ் 7, athletic throws 5, para athletic reserved for athletically challenged 3, boxing 3, basket ball 7, cricket 1, cycling 1, dancing 3, football 5, gymnastic 2, handball 3, hockey 7, judo 2, kabaddi 4, kho kho 2, swimming diving 2, swimming 4, squash 2, 1, taekwondo 2, tennis shorts tennis 2, volleyball 7, weight lifting 3, wrestling 1, wushu 1. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 35,600 முதல் 1,02,800. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 21 வயது முதல் 37 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. எஸ்சி, அருந்ததியர், எஸ்டி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லீம் சீர்மரபினர் ஆகியோர் 42 வயதுக்குள்ளும் மாற்றுத்திறனாளிகள் 47 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்பு முடித்து காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள விளையாட்டு பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் விளையாட்டு பயிற்சியாளர் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இந்திய விளையாட்டு ஆணையம் அல்லது தமிழக அரசு அங்கீகாரம் பெற்ற கல்லூரியில் பயிற்சியாளர் சான்றிதழ் பெற்றவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரரின் விளையாட்டு தகுதி, பயிற்சியாளரின் பணி அனுபவம் மற்றும் 10ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி தகுதி மதிப்பெண் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான www.sdat.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 30/12/2022.